எப்பா, காலை அமுக்கி அமுக்கியே செத்துருவான் மனுஷன்.
காலை ஒழுங்கா அமுக்குட்டி, கடமைக்கே அனுப்பாத, வலிக்கு வெட்டி.
ஏனுங்க, எல்லாரும் இந்த சிம்முக்கு போறாவி எல்லாம். சிம்முக்கு போய் உடம்ப குறைச்சி தொப்பைய குறைச்சிக்கிட்டு நல்ல ஹீரோ மாதிரி ஆவாவி இல்ல. நீரு போங்களா.
ம், சிம்முக்கு வேலைக்கு போயிட்டு படுத்து உறங்க நேரம் இல்ல, சிம்முக்கு போறேன். இப்ப என்ன, என் அழகுல என்னத்த குறைச்ச கண்டுட்டு நீ?
அழகு என்னத்த அழகு? தொப்பையும் தொந்தியுமா கூடிக்கிட்டு பிபியும் பிரஷரையும் ஏத்திக்கிட்டு திரியும். இது ஒரு அளவு. போவோம். மாசம் இன்னொரு 500, 1000 ரூபாய் கேப்பாரா? எங்களையும் பிச்சை எடுத்தனாலும் நான் தாரேன். கொஞ்சம் உடம்ப குறைக்கலாம்ல. இதனால எவ்வளவு நோய் வரும் தெரியுமா உமக்கு? உம்மளை விட கூட வயசு அந்த நடிகர் விக்ரமுக்கு சூர்யாக்கெல்லாம் எப்படி இருக்காங்க பத்தியில? சிங்கம் போல.
அதானே, நல்ல படம் பார்த்து படம் பார்த்து கெட்டு குட்டிச்சராப்பா. சிம்முக்கு போற மாதிரிலாம் நான் இல்ல. நீ தான் உடம்பும் தொப்பையுமா இருக்க, நீ போக வேண்டியதானே, என்னைய சொல்லுத? உனக்கு பிரஷர் வந்தா எப்படி? போ போ, நீ போ முதல்ல, ரெண்டாவது நான் வாரேன்.
உம்மள்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொன்னா நீர் செய்யும். அதை திருப்பி என்கிட்ட கொண்டு வராதியோ. உங்க உடம்ப ஒழுங்கா வச்சுக்கிட்டா நோய் நொடி இல்லாம இருக்கலாம். அதனால சொன்னேன். போவீங்க, நீர் மட்டும் ஜிம்முக்கு போய் உடம்பெல்லாம் குறைச்சி இது என்னது, இந்த கையை தூக்கணும்னு அப்படி கட்டி கட்டியா இருக்கும்ல, அது போல ஆயிட்டே இருந்தா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். என் மாப்பிள்ளை எவ்வளவு அழகா இருக்காரு, என் மாப்பிள்ளை எவ்வளவு அழகா இருக்காருன்னு வெளியில பீத்தலாம்ல. போவுங்க.
அதே தான் மட்டும் நானும் சொல்லுது. நீ போ, டெய்லி வாக்கிங் போ, நடந்து நடந்து தொப்பைய குறை. சிம்முக்கு போய் உடம்ப அப்படி தொப்பைய குறை. நானும் நீ ஒல்லியா சிம்ரன் போல ஆயிட்டேன்னா என் பொண்டாட்டி சிம்ரன் போல இருப்பா, சிம்ரன் போல இருப்பான்னு ஊர் ஊரா சொல்லுதே. ஆ? போறியா?
நீர் பேசாம பொத்திட்டு கடையும். என்ன சொல்லுதாரு? படு. காலை விட்டுட்டு போறேன், எனக்கு ஊர்பட்ட வேலை இருக்குது. சிம்ரன் போல இப்ப நான் இருக்கணும். அப்ப அந்த நினப்புல தான் திரியாரு. சிம்ரன், ரம்பா, நயன்தாரான்னு தான் திரியாரு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு. வாயா அடிச்சு உடைச்சு போடுவேன். படு.
மனுஷனுக்கு ஆயிரத்தெட்டு கவலை. தீபாவளிக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? 10,000 15,000 ரூபாய்க்கு மேல செலவு. துணி எடுக்கணும், பட்டாசு வாங்கணும், பலகாரத்துக்கு சாதனம் வாங்கணும்னு ஊர்பட்ட செலவு. நான் எப்படி கடத்தை அடைக்க போறேன்னு, எங்க எங்க வேலைக்கு போப் போறேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு கிடக்கேன். இப்ப சிம்முக்கு போறதுதான் எனக்கு ஓட்டையா கிடக்குது. இந்த செலவெல்லாம் போக அது சடங்கு செலவு. சடங்கு செலவெல்லாம் இப்ப தேவை. பழக்கொலை பட்டு சேலைன்னு. ஆமா, அங்க என்ன சண்டையெல்லாம் உளுந்துல சடங்குல, அது என்னாச்சு? சரியாயிட்டாவியல எப்படி?
ஐயா ஏங்க, சடங்குல நடந்த சண்டை கதை ரெண்டாவது. நேத்துக்கு தீபாவளிக்கு என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்தது?
இது யாரு போன் பண்ணி இது கட்டாயி போச்சே. யாரு? பாராணி யாரா இருக்கும்? பாராணி பரமசிவானா யாரு?
எவனாவது இருக்கும். நீ கதைய சொல்லு. கட் ஆயிட்டுல, அது ரெண்டாவது பாரு.
யாரோ பாராணி பரமசிவன்னு வருது. பாராணி பரமசிவனா என்ன பேருன்னு தெரியல. சரி, அடுத்து வந்தா பாப்போம்.
பேர ஒழுங்கா வாசி. பாராணி கீராணி பாராணின்னு எவனாவது பேர் வைப்பானா? வாசிக்கவும் தெரியாது இவளுக்கு. போனு, அதுவும் நல்ல டச்சு போனு. உனக்கு இந்த போன் இல்லைன்னா என்ன குறை? ஒரு 2000 ரூபாய்க்குள்ள இந்த பட்டன் போனை வச்சுக்கிட வேண்டியதானே? பாம்பு கேம்லாம் வரும், விளையாடிட்டு இருக்க வேண்டியதுக்கு. இது ஒரு 7-8 தடவை அங்கே கொண்டு மிஷின்ல கொண்டு மாட்டியாச்சு. கீழே போட்டு உடைக்கிறது, பின்னாடி கவரை கிழிக்கிறதுன்னு எத்தனை தடவை மாட்டியாச்சு. எனக்கும் செலவு தான். 2000 ரூபாய்க்கு அந்த போன் எடுத்து தரட்டுமா?
ஓ அப்பா, வாங்கி தந்துட்டாரு ஐபோனு. ஐபோனு ஐபோனு, சைனா ஐபோன் வாங்கி தந்திருக்கேன். அது உடையாம என்ன செய்யும்? நிறுத்து, கதையை கேளு. இது நேத்துக்கு என்ன செய்யும் தெரியுமாங்க? சடங்கு கதையெல்லாம் ஒரு கதை. தீபாவளிக்கு ஐயையா, குக்கர்! ஐயையா, சின்னவளா, எது குக்கர்? குக்கர் குக்கர், ஐயையா, இரியும் குக்கர் குக்கர் விசில வச்சுட்டு வந்து மறந்து போயிட்டு. அணைக்குதாளுவலா பாரு, உள்ளதான் கடக்காளுவோ. அந்த குக்கர் அணைக்குதுன்னா காதைய கிளம்பி கடக்காளுவோ.
என்ன கதையை கதையை சொல்லுதேன்னு கடந்து ஓடுகா. என்ன இவ்வளவு மும்மரமா சொல்ல அளவுக்கு அங்க என்ன நடந்து தொலைஞ்சுது?
பேய் எடுப்ப போன எடுக்காளா? அப்புறம் என்னத்தை செஞ்சு தொலைஞ்சிட்டு கிடக்காளோ?
யாச்சி, இங்க இருந்தா கண்டுபிடிக்க மாட்டாள்ல ஆச்சி.
கண்டுபிடிக்க மாட்டாட்டி இருக்கு. இந்த சவத்து மூஞ்சி போன எடுக்க மாட்டேக்கா. இவளை நம்பி இங்கே வந்து கிடக்கும். நல்ல ஒளிவு மறைவான இடம் தான். இந்த இடத்த விட்ட வேற எங்கிட்டையும் போவதுக்கு. அவன் போன எடுத்து வள்ளி. இல்லையா? சவத்து மூஞ்சி வள்ளி குள்ளி வாயில வருவு.
ஹலோ யாச்சி, என்னத்துக்கு என்னை அறுத்து கிழிக்கிறியா? உங்களுக்காண்டி வெட்ட வெயில்ல காஞ்சிக்கிட்டு கிடக்க, ஒண்ணும் திங்காம வயித்து பசியோடி என்னத்துக்கு போய் ஏசுதிய?
ஏடி, போன் பண்ணுனா எடுக்க மாட்டேங்க, கோவம் வருமா என்ன? இந்த மனுஷன் பயந்து தெரிச்சு ஒளிஞ்சு கிடக்க மட்டும் நானும் கீழாவும். நீ அங்கதானே இருக்க? மற்ற வந்தாளா?
யாச்சி, நான் கண்ணு தப்பாம அங்கே இங்கேன்னு தேடிட்டு இருக்கேன். இதுல எனக்கு போன் எடுக்கவா நேரம் இருக்கும்? அவ வரல. ஒண்ணுமே திங்காம இருக்கேன். ஒரு 50 ரூபா சீப்பே பண்ணுங்க. யாராவது வந்தா சூசாவது வாங்கி குடிக்க. போடுவேலா எப்படி?
அது எனக்கு யாருக்கு பைசா? நானே பிச்சை எடுத்தா நான் பெருமானும் புடுங்கிட்டு நான் அனுமானும் ஒவ்வொரு வீட்லயா புடுங்கி புடுங்கி தின்னுட்டு கிடக்கேன். எனக்கு யாது பைசா? இல்ல டி, சீப்ப கீப்ப எனக்கு தெரியாது டி.
யாச்சி, இப்படி நான் பசி காத்து இங்க உட்காந்துருக்கேன்னு எனக்கு அவசியமா? யாச்சி, உங்க மவன்கிட்ட பைசா இருக்குன்னு சொன்னேல்ல, அவன் போட்டு விட்டான்னு சொன்னேல்ல. சீப்பே உங்களுக்கு கீதாக்கா இருப்பா. கீதாக்கா கிட்ட சீப்பே தெரியுமான்னு கேட்டு 50 ரூபா போட்டு விடுங்க, எனக்கு பசிக்குது. இல்லைன்னா நான் வீட்டுக்கு போய் திங்க போறேன்.
சவத்து மூஞ்சி இந்த பாடு படுத்தி ஏட்டி ஏட்டி யாமுட்டி இப்படி செய்ய ஒரு உதவின்னு கேட்டதுக்கா வாயில அருவ போட்டு விடுங்க. விட்டு தொலை, 50 ரூபாய்க்கு தின்னு தொலை. எல்லாம் என் நேரம் காத்த உங்க வாயில வருவு அறுப்பு. சரியா வந்தாலாட்டி ஏதாவது தகவல் தெரிஞ்சாட்டி எவ்வளவு நேரம் மட்டும் கூண்டுக்குள்ள கிடக்கிறதுக்கு நான் ஆகணும்.
வரல வரல, வந்தா போன் போட்டு சொல்லுதே. வைக்காச்சி, 50 ரூபாவோ 100 ரூபாவோ போடுங்க, வைக்க. காலையில இருந்து இங்கனையே உட்கார்ந்துருக்கேன். பச்சை தண்ணி குடிக்கிறதுக்கு பைசா தராவளா? பணம் இருக்காது இந்த ஆச்சிக்கு. சரி, எப்படியோ 50 ரூபா தேர்ச்சு மைசூர் பாக்க திம்போம். ஏ பத்திராளி, இவன் எங்க போய் தொலைஞ்சா? ஏடி, ஏ பத்து, விசில போடவ எங்க மண்டையில கிண்டையில பட்டுட்டா? ஏடி, குக்கர் மூஞ்சில கிஞ்சில அடிச்சுட்டா? ஏடி.
இங்கதான் இரு, வாரி கொஞ்சம் இரியும்.
இந்த மணி பேங்கு நான் வாங்க சொன்னது. அந்த மூதேவி எடுத்து வச்சுட்டு எனக்கு தர மாட்டேக்கா. ஒழுங்கு மரியாதை தர சொல்லு பாத்துக்கோமா.
யாரு நீ வாங்க சொன்னியா? நீயா வாங்க சொன்ன? மோரையோட வச்சு இடிச்சிருவேன். பக்கத்து வீட்டுல அந்த பையன் வச்சிருக்கான்னு அப்பாட்ட நான் சொன்னேன். அதனால அப்பா வாங்கிட்டு வந்து. உன் கொப்பனுக்கு குடுக்க குடுப்புல உங்களுக்கு அடுத்த வருஷம் பட்டாசு ஆசையே வராது. சவத்து மூதியில சண்டை போட்டு திரிய. தீபாவளி முடிஞ்சு தொலைஞ்சு எத்தனை நாள் ஆகுது? இன்னும் இந்த பட்டாசை தூக்கிட்டு தீல தூக்கி போடுங்கட்டி. ஒழுங்கா விட முடிஞ்சுனா விடுங்க, இல்ல தூக்கி தூர போடுங்க.
ஏம்மா, இந்த அணுகுண்டு இப்ப எனக்கு தந்திருக்கு. அணுகுண்டை எங்க வெடிக்குதுங்க? எனக்கு இது வேண்டாம்.
அணுகுண்ட வாயில வைங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு அணுகுண்ட வாயில வச்சுட்டு வெடிக்கட்டு. அப்படியாவது வாய் நிறுத்துதான்னு பாப்போம். எனக்கு 1008 பிரச்சனை. இதுல 1009வது பிரச்சனைய உங்க பிரச்சனைய என் தலையில கொண்டு வந்தேன்னு வை, உன் தொடைய பிடிச்சு நவுட்டி கிறுக்கி எடுத்துருவேன் நாய்வள.
அதை தர சொல்லி, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். அதை தர சொல்லு.
நான் என்னத்துக்கு தரணும் சவத்து மூதி? போட்டி, வேற யார்கிட்டயும் போய் வாங்கு, போட்டி.
எரும மாடு, நீ சும்மா இரு, பேசாம இரு. கோவத்தை கலப்பாத நாய. எங்க அது போய் தொலைட்டி நாய. எங்க அப்பா இல்லாட்டி வாங்கிட்டு வந்து, உங்க அப்பா வாங்கிட்டு வந்து போட்டி.
என்னது எங்க அப்பா உங்க அப்பாவா? எங்க அப்பாட்டி அது? உங்க அப்பா யாருடி? அவரை போய் அப்பான்னு சொல்லிட்டு நீ போட்டி வீட்டை விட்டு வெளியே. உங்க அப்பாட்ட போய் கேளு, உங்க அம்மாட்ட போய் கேளு. இங்க என்னத்துக்கிட்டு வந்து கேட்க? ஏன் மூதேவியல, அப்பனை பங்கு பிரிச்சுக்கிட்டு திரியல மூதேவியல. என் நாய்வள, என் நாய்வள, உங்க பிள்ளைகள விளையாட்டு நீங்க. உங்க அப்பன்ட்ட கேளு, எங்க அப்பன்ட்ட கேளு. சீ, தூ, மூதேவியல, வீட்டை விட்டு வெளியே போங்கட்டி ரெண்டு பேரும்.
மணி பேங்க தர சொல்லுமா.
நான் கொடுக்க மாட்டேன். அணுகுண்டு கொடுத்துருக்கோம்ல, அதை கொண்டு விட சொல்லு. அடிச்சிட்டு ரெண்டு பேரும் சாவுங்க, சாவுங்கட்டி அடிச்சுக்கிட்டு. சாவத்து முதல்ல ஒரு ஆம்பளை பையனை பெத்து போட்டிருந்தா கூட அணக்கம் காட்டாம என்ன பாத்துக்கிட்டு வாணுவோ. ரெண்டு பொட்டச்சிரிக்க என்ன பார்த்து தொலைவீரு. ரெண்டு பேத்தோட நிப்பாட்டி தொலைஞ்ச பிறகு என்னைய சொல்லணும்? உங்க வாயில அறுப்பொருள் கெட்ட வார்த்தை போடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேனா? பேய் தொலைங்கட்டி எங்கேயாவது.
எம்மா.
அம்மா போன படக்க விடுங்க, இல்ல எங்கனையும் தூக்கி போட்டு போங்க.
என்னது டீ அங்க சத்தம்? ஏன் இப்படி கடந்து கீறு கீறுன்னு கீறிட்டு கிடக்குது? என்ன?
இவ்வளவு சத்தம் கேட்கவில்ல. எட்டி வந்து அவளுக்கு நாலு மிதிய கொடுக்கல. கடந்து அடிபடுது. பட்டாசு கொட்டாசு பணத்துக்கு பிடிச்சி திமிரு. ஆ?
பிள்ளைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுத்திருக்காரு. பட்டாசு ரெண்டு அட்டையை போட்டு கொண்டே பிடிச்சி சாவுது.
என்னத்துக்கு? ஏ கண்ணுவல, இங்க வாங்க ரெண்டு பேரும். இப்பா எப்படி டீ இது கூப்பிடு. எம்மா, எம்மா, இங்க வாங்க.
எம்மா நொம்மான்னு இவளுக்கு நீங்க கொடுக்க செல்லம். நான் சொன்ன பணத்தை கறி ஆக்காதேன்னு சொன்னேன். தீபாவளிக்கு பட்டாசு விட்டாதான் பெருமை மோர. அட்டையை போட்டு கிடக்காள மணிப்பியாங்க. என்ன மணிப்பியாங்கு? இந்த பொம்மை பைசா வரதை வாங்கி கொடுத்துக்கிட்டு கிடந்து அட்டையை போடுவாளுவா. எனக்கு தெரியாது, இவள்கிட்ட கிடந்து நான் சமாளிக்கவே முடியாது.
சரி சரி, நீ விடு, நீ விடு. நீ அவள் அதை பார்க்காத, நீ விடு. நீ அங்க இது பண்ணி நம்ம ரெண்டு பேருக்கும் வம்பு இழுத்துறத வா. இது தீபாவளி கதை என்னவோ சொல்லுது, நீ சொல்லு.
கதை சொல்லுக, மன நிலைமையே போயிட்டு மன நோயாளி ஆக்கிட்டாலுவோ என்னைய. கதையே இல்ல, ஒண்ணு இல்ல, போவும்.
ஐயையோ, டென்ஷனுக்குள்ள போறாளே. இதை இப்படியே விட்டுட்டோம்னா விடிய விடிய நம்ம கிட்ட கிடந்து சண்டைக்கு வருவா. எப்படியாவது சமாளிச்சு மனசை மாத்தணும். இவ பத்திராளி, இவ பத்திராளி, இந்த இவ நேத்துக்கு இந்த சேலை உடுத்திருந்த பத்தியா இவ மத்தவா கீதா, அவளை விட நீதான் மட்டும் நல்லா இருந்தது.
என்னத்தை கடந்து உழத்திட்டு இருக்க, போவும். டென்ஷன் ஆக்காதே இருக்க இதுல.
ஏடி, சொல்லுத கேளுடி, உனக்கு பட்டு சேலை தீபாவளிக்கு எடுத்திருந்தோம்ல, என்ன அருமையா இருந்து நினைக்க, நல்லா இருந்து கிட்டியாட்டி. போட்டா பிடிச்சியா?
<laughs> உண்மையாவா சொல்லுதியா? எங்க போட்டு போட்டா பிடிக்கிறதுக்கு, வடை போடுறதுக்கும் கறி வைக்கிறதுக்கும் நேரம் போயிட்டுது. 10 நிமிஷம் கெட்டுனே பார்க்க வேற செஞ்சுறாங்க. நல்லா இருந்து வாங்கு. நீராவது உம்ம போன்ல ஒரு போட்டா பிடிச்சிருக்கலாம்ல.
எப்பாடி, போட்டா எடுக்கலான்னு தான் பார்த்தேன். எங்க போட்டுட்டு நல்லா இருந்து கேட்டியா? ஆமா, அது என்னது டி தீபாவளி கதை? அது என்ன கதை சொல்லி தொலை.
அந்த மாய கதை என்னன்னு சொல்லதுக்கு, அந்த தீபாவளி அன்னைக்கு ஆச்சியும் கீதாவும் பட்டாசு சுட்டிருக்காவ. எங்க நின்னு?
ஏடி, அங்கன போய் விடுங்கட்டி, இப்ப நான் தூத்து வாரி போட்டிருக்கேன். என் மொட்டை, உன் வீட்டுல இடம் இல்லாம இங்க வந்திருக்க. இங்காரு, பட்டாசு விடுறதுக்கு எங்க இடம் உண்டு, அங்கதான் விட முடியும். என் வீட்டுக்கிட்ட இடம் கிடையாது. பேசாம இரு, குப்பைனா நாங்க தூத்து போடுவோம்.
அதானே, சும்மா இருங்க ஆச்சி. பட்டாசு தானே விடுதோம். மொட்டாச்சி விடுங்க.
யாரு எடுப்பாளுவோ சொன்னா கேக்குறாளுவோளா? இந்த மொட்டைட்ட வாய் கொடுத்தா வெளியே வரவே முடியாது. ஏட்டி மொட்டை, ஏட்டி, அங்கன போய் விடுங்கட்டி, வாயில உங்க ஏதாவது வந்துரும், வீட்டுல பட்டுறாங்க. பெரிய அரண்மனை இருக்குது, நாலு திண்ணை இதுக்கு எதுக்கு? பொத்திக்கிட்டு இரு, மேல போய் வெடிக்கிறது தான் சும்மா கடை.
யாச்சி, நீங்க வைங்க ஆச்சி.
சீக்குச்சி எங்கிட்டி ஏடு, தீய பட்டு வச்சு உள்ளே போட்டுருவோம். ரொம்ப பேசினா வாய்க்குள்ள நம்மளே போட்டு போலீஸ் கேஸானாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இருந்துக்கிட வேண்டியதான்.
பட்டாசு தானே டீ விட்டாவ, இதுல என்ன டீ தீபாவளியில பெசல் இருக்குது? இவ ஒருத்தி ஒண்ணுக்காவாத கதை. நான் போறேன் முதல்ல.
ஏன் இரியும், இப்படி பட்டாசு சுட்டுட்டு இருக்க நேரம் தாத்தா அங்க என்ன பண்ணிருக்காரு?
லேய், நான் யாருன்னு உனக்கு தெரியுமால?
தாத்தாவா சண்டைய போடுதவ?
இங்க இருங்க தாத்தா, வயசானவர்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணுங்க, பயலுவல வர சொன்னேன்.
ஐயையே, தாத்தா, தாத்தா சண்டைய போட்டு கிடக்கிறீங்க. ஒரு ஆளு.
ஏய் எவன்ல இவன்? எந்த ஊருக்காரன்? ஊரு பக்கம் போச்சு இல்ல, நம்ம ஊர்ல நான் இருக்கேன். இவன் எவன்ல?
உங்க தாத்தாவாப்பா இது? ஒழுங்கா கூட்டிட்டு போயிரு. ஒரு மாதிரி வம்பு கட்டிட்டு இருக்காரு, அங்க போட்டி நடத்தணும். இவர் பாத்துக்கோ, பயலுவல வர சொன்னேன்னு வைக்கி மண்டை இல்லாம ஆயிரும்.
என்ன, கொஞ்சம் இருங்க, நான் ஒத்தைக்கு நான் கூட்டிட்டு போய்க்கிட மாட்டேன். ஆச்சியை வர சொல்லுதானே. அடிச்சிடாதீங்க, நீங்க போங்க, நான் பாத்துக்கிட்டேன். சாரினே.
ஏடா நீ எவன்ல சாரி புரியல? என் ஊருக்கு வந்துட்டு
பேசுகிறத பாருப்பா, நல்லா இருக்காது.
என்ன மன்னிச்சிருங்கண்ணே, நீங்க போங்கண்ணே.
வயசானவர்னு பார்த்தா ஓவரா பேசுகாரு. காலங்காத்தாலே தண்ணியா போடுகிறது, நம்ம கிட்ட வந்து உயிர் எடுக்குது.
தாத்தா, ஆச்சிட்ட சொல்லி கொடுத்த பேசாம இருங்க தாத்தா, வீட்டுக்கு போங்க.
ஏய், நான் சும்மா தாமல இருந்தேன். இந்த பயந்தாமல எவன்ல இவன் புதுசா இருக்கு ஊர்ல.
புதுசா இருக்கும், நீங்க இருங்க, நான் ஆச்சியை கூட்டிட்டு வரேன்.
ஆச்சிய கூட்டிட்டு வந்தா நான் பயந்துருவேனா? நானே பெரிய ஆளு.
இவளுகள்ட்ட சொன்னா கேட்க மாட்டாளுவா. நான் போறேம்மா.
மெதுவா வைங்க ஆச்சி. யாச்சி, யாச்சி.
ஐயோ,
ஐயையோ.
ஏ பேதி எடுப்பாளுவளே, சேலையை கிழிச்சிட்டு போவுவே.
ஐயையே. இந்த ஆச்சிக்கு மேல பட்டாசு போயிட்டுது. யாச்சி, தீ வருது. எம்மாடி, கிழவி போக்கு.
ரெண்டு உன் முகத்தை மட்டும் வாச்சின்னு வந்தான். என் பேதி எடுப்பா ஓடிட்டு. ஐயோ,
நான் இல்ல. எம்மாடியோ.
ஐயோ, என்னைய கொன்னுட்டாளுவளே, தீ பிடிக்குவே, சேலையில தீ பிடிக்குவே, காப்பாத்துங்க ஐயோ.
தண்ணி, தண்ணி. மாமா, இங்க வாங்க, வாங்க, வாங்க. இந்த ஆச்சிக்கு மேல ராக்கெட் விழுந்துட்டு, பட்டாசு விட்டுட்டீங்க, வாங்க.
என் பேய் எடுப்பா ஓடு, ஊஞ்சிக்கிட்டு வர ஓடுட்டு.
ஐயே, கிழவிக்கு உயிர் இருக்குவா? தெருவுல ஏதோ தகவல் சொல்லலையே, அடுத்து என்னாச்சு?
உயிர்லாம் இருக்குது, சேலையோடி போச்சு. அதுக்கு அப்புறம் எல்லாரும் தண்ணியை ஊத்தி காப்பாத்தி வச்சிருக்காவ. நல்ல வேளை மேல படல. அதான் ஆச்சியும் கீதாவும் அங்கன போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு கிடக்காவ. என்ன கதை யாதுன்னு தெரியல.
சீ, நல்ல வேலைக்கு நேத்தைக்கு வீட்டுல வேலை இருந்தால நீ அங்க போவல, இல்லைன்னா உன்னையும்ல தேடி இருப்பா.
ஆமாண்டி, நான் அதையும் யோசிச்சேன். பின்ன உங்கள்கிட்ட சொன்ன நீர் கூட கொஞ்சம் ஏசிவியார்னு விட்டுட்டேன். சரி, நான் போய் போன் போட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். எம்மா.
சவத்தை இதுவோ எல்லாவளுமே அறிவில்லாம தான் திரியாளோ தெருவுல. எப்போ எப்படி இந்த தெருவுல இருந்து சமாளிக்க போறேன்னு தெரியல. 2 வருஷத்துல எங்கனையாவது ஒரு இடத்த வாங்கி குடிசை வீடுனாலும் கெட்டி இவள பத்தி கொண்டு போயிடணும்.